வையகம் வாழ சில சிந்தனை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று எழிலகத்தின் அருகில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் 72 மணி நேர தொடர் உண்ணாவிரதத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உணவாகவும் தேனாகவும் இயற்கை யோகா மையத்தின் சிந்தனை அமையட்டும் என்று இந்த பதிவினை உலகிற்கு இயற்கை யோகா மையம் தருகின்றது. சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் தலைவர் அவர்களே, செயலர் அவர்களே, பல்வேறு மாவட்ட தலைவர்களே, செயலர்களே, ஒருங்கிணைப்பாளர்களே, உங்கள் பாத மலர்தொட்டு எனது பரப்புரையின் ஓலத்தின் ஒரு பகுதியை படைக்கின்றேன். ஆட்சி செய்யும் அரசாளர்கள் உண்ணாவிரதத்தின் அருமையினை உணர வேண்டும். உண்ணாவிரதத்தின் மூலமும் அறப்போராட்டத்தின் மூலமே நாம் விடுதலை பெற்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. மாறாக போர் புரியவும் துணியக்கூடாது என்பது இயற்கை யோகா மையத்தின் விண்ணப்பம். தர்மத்தின் வாழ்வினை சூதுகவ்வும் மறுகணம் தர்மமே வெல்லும் என்பதுதான் தத்துவம். தர்ம வழி போராட்டம் வெற்றியை தருவதற்கு தாமதமாகலாம், ஆனால் வெற்றி நிச்சயம். இதை மனதில் கொண்டு உண்ணாவிரதத்தை தொடருங்கள். அரசாங்கம் உழைப்பாளர்களை உற்பத்தி செய்ய வேண்டும். மாறாக அரசு ஊழியர்களின் ஊதியத்தையும் ஆசிரியர்களின் ஊதியத்தையும் வியர்வையில் அவர்கள் நாட்டிற்கு தந்த உழைப்பினையும் பறித்து ஏழைகளுக்கு உதவுவதாக பல திட்டங்களை கொண்டு வந்து தொண்டு செய்கின்றோம் என்று சொன்னால் அது நடிப்பாகத்தான் இந்த உலகம் கருதுமே தவிர நாகரிகமாக எடுத்துக்கொள்ளாது. எனவே ஆட்சியாளர்கள் உழைப்பாளர்களை உற்பத்தி செய்யுங்கள். உழைப்பாளர்களின் பணத்தை பறித்து, சுதந்திரத்தை பறித்து அவர்களை வாட வைக்காதீர்கள், வருத்தமுற செய்யாதீர்கள், துன்பத்தையும் துயரத்தையும் தந்து விடாதீர்கள். சோம்பலை ஒழியுங்கள், துன்பத்தை போக்குங்கள். எனவே அரசு ஊழியர்களிடமும் ஆசிரியர்களிடமும் பெற்ற பணத்தை பழைய ஓய்வு ஊதியமாக மின்னல் வேகத்தில் தந்து புண்ணியம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.